வணக்கம். மீனம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரத்தில் சனி உங்களுடைய ராசியிலே வக்கரம் அடைவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஜென்ம சனியினுடைய அமைப்பில் இருக்கிறீங்க. அப்போ வக்கர அமைப்பில் இருக்கும்போது இது நாள் வரை இருந்த சில கஷ்டங்கள் மன ரீதியிலும் அதே போல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய இடங்களை பார்வை செய்கிறாரு. இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகளில், சகோதர வகைகளில், கணவன் மனைவி உறவுகளில், தொழில் அமைப்புகளில், உங்கள் மனதளவில், இதெல்லாம் மனதும் உடலும் தெளிவாக இருந்தால் தான் மற்ற எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும். அப்போ இந்த சனி வந்து உங்களுடைய மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துகிறார். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தரார். அவர் வக்கரம் அடைகிறார். இப்போ இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். இப்போ இரண்டாம் பாவாதிபதியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறாம் இடத்துல கேதுவுடன் இணைந்து ராகுவையும் பார்த்துறாரு. இது ஒரு சிறப்பாக இல்லை. அதே போல் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனியும் எட்டாம் பார்வையாக பார்வை செய்கிறாரு. அந்த வகையில் இங்கே உங்களுடைய ராசி அதே போல் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ராகு, ஆறாம் இடத்துல தொடர்பான செவ்வாய், இது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் வருமான ரீதியில், வேலை அமைப்புகளில், உங்களுடைய மனதளவில் தெய்வத்தை வழிபட்டாலும் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறாரு. குரு வந்து நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. புதனுடைய அமைப்பு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏதாவது ஒரு வழியில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். சனி வக்கரம் அடைவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இது நாள் வரை இருந்த சோதனைகள் அனைத்தும் கட்டுக்குள்ளே வரும். கட்டுக்குள்ளே வருதுன்னா உங்களால் சமாளிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு, அதாவது ஜென்ம சனியாக போயிட்டுருக்கும்போது வருமான ரீதியிலும் அதே போல் பணம்னா என்ன, உறவுகள்னா என்ன, நட்புனா என்னன்ட்டு புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜென்ம சனி. அப்போ இந்த ஜென்ம சனி காலங்களில் அவர் சனி வக்ரம் அடையும் போது ஓரளவிற்கு சமாளிக்கக்கூடிய, பரவாயில்ல முன்ன இருந்ததை விட இப்போ பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை இப்போ சனி வக்ர அமைப்பில் இரு தருவார். அதே போல் சந்திரனுடைய அமைப்பு ஐந்தாம் பாவாதிபதி வளர்பிறை சந்திரனா அமர்றாரு, குருவின் பார்வை. அப்போ குழந்தைகள் விஷயத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாமே நல்லா இருக்குது. அவர் லாபஸ்தானத்தில் அமர்ந்து புதனை பார்த்துட்டு புத ஆதித்ய யோகம், இதெல்லாமே ஒரு சிறப்பான அமைப்பு. லாபஸ்தானத்தில் ஐந்தாம் பாவாதி அமர்வது என்பது குழந்தைகள் மூலயமாக நன்மை, பூர்வீகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. லக்னம், தசாபுத்தி, அந்தரம் இதை பொறுத்து இன்றைய கோச்சார பலன்களை இணைத்து சொல்வதுதான் முழு ஜாதக பலன். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.